Chaw chaw சிறுபருப்பு கூட்டு எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? என்னோட ஸ்டைலில் வாங்க, அதுக்கு தேவையான பொருள் பார்த்துலாம். சௌ சௌ, சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ சிறுபருப்பு கொஞ்சம் எடுத்துக்கிட்டாச்சு. ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டோம் நம்ம, சரிங்களா? ஸோ இந்த கூட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sai Kavi. நம்ம இந்த கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஸோ நான் குக்கர் எடுத்துக்கிட்டேன். இப்போ சிறுபருப்பு நம்ம கழுவி எடுத்துக்கிட்டாச்சு, சரிங்களா? ஸோ சிறுபருப்பு நம்ம போட்டுக்கிட்டாச்சு. Very very simple. இந்த வீடியோ எடுக்கிற டைம் மட்டும்தான் எனக்கு ஆச்சு. இந்த கூட்டு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டிங்க. நம்ம சௌ சௌ சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ சின்ன வெங்காயமும் கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டாச்சு. பூண்டும் ஒரு அஞ்சாறு பல் போட்டாச்சு. ரெண்டு தக்காளி நான் போட்டுக்கிட்டேன், சரிங்களா? கொஞ்சம் சீரகம் போடணும். சீரகமும் நம்ம குழம்புக்கு என்ன மிளகாய் தூள் போடுவோமோ அதுவே போட்டால் போதும். ஸோ இதுக்கு பெசலான மிளகாய் தூள் தான் தேவையில்லை, சரிங்களா? ஸோ இப்படி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், பக்காவாக இருக்கும். தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க, சரிங்களா? உப்பு நம்ம இப்போவே போட வேணாம், ஓகேங்களா? உப்பு போட்டோம்னா அந்த என்ன சொல்கிறது டேஸ்ட்டெல்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ லாஸ்ட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி வைக்க வேண்டியதுதான், சரிங்களா? ஸோ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இவ்வளோதாங்க. காயும் பருப்பும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், சரிங்களா? நம்ம இப்போ குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் இல்லைன்னா மூணு விசில் கூட விட்டுக்கலாம், சரிங்களா? இப்படி தான் இருக்கும். இதை நம்ம பருப்பு மத்தி வச்சு கரையணும். ஸோ நான் மேக்ஸிமம் பருப்பு மத்தி வச்சு கரையவே மாட்டேன், பார்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிட்டு கரண்டி, அந்த குழி கரண்டி சொல்லுவாங்களே, அந்த குழி கரண்டி எடுத்து அப்படி அப்படி ஒன்று இப்படி ஒரு கிண்டு கிண்டினாலே போதும். அந்த ஆவி வந்து ஃபோனில் அடிக்கிறதுனால நான் ஃபோனை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு கரைஞ்சிட்டு நான் காமிக்கிறேன், சரிங்களா? ஏன்னா சரியாக தெரியலை பார்த்தீங்களா, அதனால். இது வந்து ரசத்தோட சாப்பிட்ற பக்காவாக இருக்கும். சப்பாத்திக்கு சாப்பிட்டு பாருங்கள், இன்னுமே சூப்பராக இருக்கும், சரிங்களா? இப்போ தாளிப்பு கொடுத்தாச்சு, கொத்தமல்லியும் தூவியாச்சு, சரிங்களா? தாளிப்பு நம்ம சாம்பார் தாளிக்கிறது மாதிரியே நீங்கள் தாளிச்சுக்கோங்க. ஸோ சுவையான சௌ சௌ சிறுபருப்பு கூட்டு ரெடி. இப்படி ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சனா
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.